ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடமான ரிஷபராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ ரிஷபராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்கள் திசை தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் நாங்கள் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரத்து இந்த பதிவு பார்க்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. கன்னி லக்கணமாக இருந்து இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ஒத்து வருங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்த விவரத்துக்கு போவோம். அடுத்த விவரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செ செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கா கால அளவு பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு மாதங்களும் இருபத்தி ஏழு நாட்களும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர கன்னி லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடமான ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்க்கலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? கீர்த்திக்கு ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். ரோகிணி ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்றா ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்கும். மொத்தம் மூணு ஒம்பது பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா கீர்த்திகை சாரத்தில் உங்களோட தசாபதிநாதன் ஆகிய வந்து அது என்ன தசாபதி நடத்தி என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ வேறு என்ன சம்மந்தப்படுறாங்க? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஒம்பது சம்மந்தப்பட்டு ப பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஏழு எட்டு அது மாதிரி பயணி பயணித்து நம்ம தசாபதி நடத்துகிறாங்க. ஓகேங்களா? அது இந்த இந்த திசை பார்த்தீங்கன்னா மூணு கோடி எட்டு கோடி திசைங்க. அப்போ ஒம்பது மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஏ மூணு எட்டு சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி நடக்கும்போது பலன் என்ன கொடுப்பாங்கனாக்கா உங்களுக்கு கட்டாயமாக இந்த தசாபதியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் கட்டாயம் மாறுற மாதிரி வந்துடுங்க. லக்கணத்துக்கு திரிகோணமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதை நல்ல ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் தூரத்து பயணம் இந்த மாதிரி கொண்டு போய் அங்கே தான் நம்ம செல்வாக்காக வைக்குமே தவிர இந்த ஊரில் செல்வாக்காக வைக்குமானா வைக்கக்கூடிய வாய்ப்பு கம்மிங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள்லாம் பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம இந்த மாதிரி காலகட்டம் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு வச்சுக்கிறது, ஓகே, ஒரு ஆன்மீக பயணம் போகிறது, அப்போ வந்து ஒரு நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர், அதாவது தண்ணி தாண்டி போகிற பயணம், மாநிலத்துக்கு மாநிலம் போட்டு போயிட்டு வர பயணம், இது அனைத்தும் நம்ம சிறப்பு கொடுக்க சிறப்பு கொடுக்கும், கண்டிப்பாக சிறப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டுறது, அது மூலியமாக ஒரு பேர் வாங்குறது, அதுக்கு மூலியமாக ஒரு கொஞ்சம் நம்ம பிரபலமாகிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நம்ம உள்ளூரில் இருந்தோம்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளும் நல்லா சுத்தம் முறக்கடியாக தான் இருப்போம். ஸோ வீண் பிரச்சனை வீண் வம்புலகளை மாட்டிட்டு அதுக்கு விரையும் செலவு பண்ணிக்கிட்டு கடகாரனை சுற்றிட்டு இருப்போம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் இப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு உண்டான காலத்துக்கு கண்டிப்பாக கட்டாயம் கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்து அங்கே என்ன ரோகிணி சாரம் இருக்குது, ரோகிணி சாரம் கொஞ்சம் தசாபதி சேவா பகவான் இருந்து என்ன என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஒம்பது சம்மந்தப்படுது, அப்போ பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு எட்டு மூ மூணு எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுடைய தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், சின்ன ஒரு ஒரு இக்குகள் வரும், அதாவது வீண் அவமான அவப்பெயர்களை சந்திக்கக்கூடிய அமை அமைப்பில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சந்திரன் உச்சமாக வர இடம் இல்லைங்களா? பதினொன்று கோடி ச அந்த உச்சமாக வர சந்திரனோட சாரத்துலேருந்து அந்த செ செவ்வாய் தசாபதி நடத்தும் போது மூணு கோடி எட்டு கோடி த தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன நடக்குன்னா நம்மளுக்கு கண்டா கட்டாயமாக ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் கொடுப்பாங்க. அதாவது தூரத்து பயணத்து மூலியமாக நல்ல ஒரு நன்மை நன்மை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு இரண்டாம் திருமணம் அதுக்கு உண்டான வாய்ப்பினை கொஞ்சம் இரண்டாம் தரம் பின் பண் பண்ணனவங்களுக்கு கொஞ்சம் சந்தேக பேர் வழி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லை நட்புகளுக்கு கொஞ்சம் வ வலுப்படுத்தி கொடுப்பாங்க. ரெண்டு ஆப்ஷன் நடக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ரெண்டு இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான செவ்வாய் எப்படி செவ்வாய் எப்படி இரண்டாம் திருமணத்துக்கு எப்படி வழி காட்டுமானா அப்படி கிடையாதுங்க. அது உள்ள காரமாக காரத்தையும் அதுக்கு உண்டான வழிமுறையை காட்டி விட்டுரும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தி விட்டுரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அந்த மாதிரி வந்து பார்த்து நம்ம உஷாராக சூதனமாக செயல்படுறது கால சேர்ந்ததுங்க. மூத்த சகோ சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் இடம் விட்டு இடமா இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு நம்ம உதவி போய் கொடுத்துருவாங்க, உஷாராக இருக்கணும், சூதனமாக இருக்கணும். நண்பர்களோட உஷாராக சூதனமாக இருக்கணும். நம்மளோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அது நிறைய அமைப்பில் இருந்ததுன்னா அதுவும் உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க.
நம
ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பயணிக்கும் போது நல்லா நல்லாயிருக்கும். சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த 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 ப ப சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குது? மிருகசீரச சாரம் இருக்குதுங்களா? அப்போ மிருகசீர சார சாரம் பார்த்தீங்கன்னா சுயசாரம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு டபுளாக சம்மந்த சம்மந்தப்படுறாங்க. அப்போ கட் கட்டாயமாக இந்த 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 தசாபுத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஊர் விட்டு ஊர் கட்டாயம் போய் தாங்க ஆகணும். ஓகேங்களா? ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மாநிலத்து மாநிலம், இந்த மாதிரி போகும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகே, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு குற்றத்துக்கு நம்ம செய்யாத குற்றத்துக்கு நம்ம தலைமுறமாக தலைமுறமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்போ திரிகோணத்தில் உள்ள கிரகம் நம்ம த நம்மளுக்கு அழைச்சிட்டு கொடுத்துரும், பிரச்சனை கொடுத்துருமானா அது ஒன்பதாம் பாகமாக இருந்தால் நட்சத்திர சாரம் ஏறுதுங்க. அதே மூணு கூட எட்டு கூடி இருந்தது. அப்போ இந்த அது சுய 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 புத்தி தசை சுய புத்தி வேறு அமைப்பில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு எல்லாம் இல்லல்களாகவும் புரியாத புதிராகவும் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், ஒரு மாந்திரிக விஷயத்தில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பூந்து பூந்து வெளியே வர மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து கொடுப்பாங்க. எது எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு முடக்கடியாக இருக்குது. அப்போ ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு வெளிச்சம் ஒரு ரூட்டும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாம். நீங்கள் மேலும் பயணிச்சு பண்ணி சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.